அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மனிதனுமே வாழ்நாட்களில் தவறாமல் குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை திதி முன்னோர் வழிபாட்டிற்கு உரியதாக சொல்லப்படுது. ஒரு வருடத்தில் வரும் பனிரெண்டு அமாவாசைகள் மட்டுமின்றி மொத்தமாக தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கு. மாத பிறப்பு, கிரகணம் உள்ளிட்ட தொண்ணூத்தாறு தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாதவர்கள் அமாவாசை என்று மட்டுமாவது தர்ப்பணம் கொடுப்பதும் முன்னோர் வழிபாட்டை கண்டிப்பாக மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தர்ப்பணம் கொடுக்கும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அமாவாசையில் எப்படி நம்ம வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை மட்டும் நம்ம செஞ்சோம்னா அமாவாசையில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீரக்கூடிய ஒரு வழிமுறையாக தான் இந்த வழிபாட்டு முறை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாக அனைத்து அமாவாசைகளும் முக்கியமானவை என்றாலும் அவற்றில் தை, ஆடி மற்றும் மாகல்ய அமாவாசை ஆகியவை மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. அதே போல் ஆடி அமாவாசைக்கு முன்பு வரும் ஆனி அமாவாசையும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. உத்தராயண காலம் எனப்படும் தேவர்களின் பகல் பொழுதில்தான் நிறைவாக வரும் மாதமே ஆனி மாதம். அடுத்து வரும் ஆடி மாதம் துவங்கி அடுத்த ஆறு மாதங்கள் தாட்சாயண காலமாக துவங்கிவிடும். தேவர்களின் இரவு பொழுதான தாட்சாயண காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வந்து நன்மை காப்பதாக ஐதீகமாக சொல்லப்படுது. இதனால தான் முன்னோர்களை நம்ம மகிழ்வுடன் வரவேற்று அவர்களின் ஆசையை பெறுவதற்கான மாதம் என்று ஆனி அமாவாசை மாதமாக முக்கியமாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமை இன்று நான்கு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கியது. ஜூன் ஆறாம் தேதி காலை ஐந்து மணி வரை அமாவாசை திதி இருக்குது. அன்று நாள் முழுவதும் அமாவாசை திதி இருப்பதால் அதிகாலையில் ஆறு, குளம், கடல் போன்றவற்றில் புனித நீராடிவிட்டு சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த அமாவாசை மிக முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது. ஆனி அமாவாசை தினம் திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. ஜூலை ஐந்தாம் தேதி காலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு திருவாதிரை நட்சத்திரம் துவங்கி விடுகிறது. திருவாதிரை நட்சத்திரம் சிவனுக்குரிய நட்சத்திரம் என்பதால் இந்த நாட்களில் நாம் முன்னோர் வழிபாட்டுடன் சிவ வழிபாட்டையும் மேற்கொள்வது சிறப்பானது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முடிந்தவுடன் நம்ம அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் உணவு படைத்து வழிபட வேண்டும். அமாவாசையன்று யாராவது உணவு, தானியங்கள் ஆகியவற்றை தானமாக வழங்குவது சிறப்பானதாக சொல்லப்படுது.
இது போல் செய்து வருவதால் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் விரதம் மேற்கொண்டு மதியம் இலையில் சாப்பிட வேண்டும். காகத்துக்கு உணவு வைத்த பின்னரே சாப்பிட வேண்டும். அமாவாசை நாட்களில் நாம் செய்யும் ஒவ்வொரு வழிபாடும் நம் முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுக்கு சேரும் புண்ணிய யாவும் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கு மட்டுமின்றி நம்முடைய சன்னதிற்கும் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதீங்க. முன்னோருக்கு தர்ப்பணம் கொடுக்கும் விரதம் இருக்கும் நாட்களில் நாம் குறிப்பிட்ட சில விஷயங்களையும் செய்யக்கூடாது. வருடத்தில் எந்த ஒரு வழிபாட்டை வேண்டுமானாலும் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் முன்னோர் வழிபாட்டை மட்டும் ஒருபொழுதும் செய்யாமல் இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை. இந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது நமக்கு பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். நம் பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள். அவர்கள் ஆசீர்வதித்தால் புண்ணியமும் செல்வமும் கிடைக்கும். எனவே நம்முடைய வீட்டு வாசல்ல காத்திருக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். காலை ஆறு முப்பது மணிக்குள் தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவர்கள் சூரியன் மறைவதற்கு முன்னர் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்திற்கு பொருந்தாது. மதிய வேளை தர்ப்பணம் செய்ய மிகவும் உகந்ததாக சொல்லப்படுது. தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறைகளின் பெயர்களை நாம் உச்சரிக்க வேண்டும். அமாவாசை நாட்களில் யாரெல்லாம் பித்ருக்கள் என சொல்லப்படும் முன்னோர்களின் பெற்றோர்களை முறையாக வழிபட்டு வணங்கி ஆதாரிக்கிறார்களோ அதனால் கிடைக்கும் பலன்கள் மொத்தமும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும் என்பது ச தர்ம சாஸ்திரத்தில் நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அமாவாசை நாட்களில் பெற்றோர் இல்லாத கணவன் விரதம் இருக்கலாம். அதே சமயம் கணவன் விரதம் இருக்கிறார், சாப்பிடாமல் இருக்கிறார் என்று மனைவியும் விரதம் இருக்கக்கூடாது. கணவன் இருக்கும் பொழுது அவர்களை சுமங்கலி என்று சொல்வாங்க. சுமங்கலிகள் ஒருபொழுதும் அமாவாசை நாட்களில் விரதம் இருக்கக்கூடாது. ஆகவே மனைவியானவள் விரதம் இருக்காமல் சாப்பிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில் விரத படையலாக மாமனார் மாமியாருக்காக சமைக்கும் உணவை வெறும் வயிற்றுடன் சமைக்கக்கூடாது. காலை உணவை எடுத்துக்கொண்ட பிறகுதான் சமைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நாட்களில் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். காலை உணவு எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பின்னர் முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவை இலையில் வைத்து நாம் அவர்களுக்கு படங்களுக்கு பூக்கள் இட்டு குடும்பத்துடன் வணங்க வேண்டும். பின்னர் காகத்துக்கு சமைத்த உணவை அதிலிருந்து கொஞ்சம் எடுத்து வைத்து வழங்க வேண்டும். இதன் பின்னர் இலையில் உணவு சாப்பிட வேண்டும். முக்கியமாக நாம் நான்கு பேருக்காவது உணவு வழங்க வேண்டும். இது இருப்பதிலேயே மிகப்பெரிய புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாட்களில் நாம் முன்னோரை நினைத்து செய்கின்ற எல்லா காரியங்களும் மும்மடங்கு பலன்களை நமக்கு வழங்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
மாலையில் அவசியம் நாம் விளக்கேற்ற வேண்டும். மீண்டும் குடும்பத்தார் ஒன்று சேர்ந்து முன்னோர்களையும் இறைவனையும் நமஸ்கரிக்க வேண்டும். அதே போல அமாவாசை அன்று இரவு தர்ப்பணம் செய்து கணவருக்கு டிஃபன் உணவு தான் கொடுக்க வேண்டும். மனைவியானவர் டிஃபனே சாப்பிட்டாலும் கொஞ்சம் கைப்பிடியேனும் சாதம் சாப்பிட வேண்டும் என்று வலியுறுத்தப்படுது. அப்போதுதான் மாமனார் மாமியாரின் ஆசிர்வாதம் முழுமையாக மருமகளுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அமாவாசை தோறும் நாம் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் முன்னோர்கள் நின்று கொண்டு எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பாங்க. அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசல்ல கோலம் போடக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, வெங்காய் பூண்டு சாப்பிடக்கூடாது. அன்றைய தினம் யாரையும் நாம் கடுமையான சொற்களால் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகு நாம் அனைவரும் பழக்கம் நடைமுறையில் இருக்கு. சனீஸ்வர பகவானின் வாகனமான காகம் யமலோகத்தின் வாசலில் இருப்பதாகவும் யமனின் தூதுவன் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நமது முன்னோர்கள் அமைதி என்று நமக்கு ஆசி வழங்குவாங்க என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. காகம் நாம் வைக்கும் சாதத்தை எடுக்கவில்லை என்றாலும் முன்னோர்கள் ஏதேனும் மனக்குறையுடன் இருப்பதாக கருதுவது மக்களின் நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதுபோல் நம்ம அமாவாசை நாட்களில் செய்து வர கட்டாயம் நமக்கு முன்னோர்களின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கும்போது தங்களின் கோத்திரம், குலதெய்வம், மூன்று தலைமுறைகளின் பெயர்களை அறிந்து கொள்வது அவசியம். தர்ப்பணம் செய்த பின்னர் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களின் படத்தை சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் அல்லது தெற்கு பார்த்து வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு துளசி மாலை சந் சந்தனம் சாத்தி முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களை வைத்து குத்துவிளக்கு ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு வகைகள், கார வகைகளை நம்ம படைக்க வேண்டும். தலைவாழை இலை படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றையும் நாம் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைப்பது, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்துவிட்ட பிறகு தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை நாம் செய்யலாம். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடக்கூடாது. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை மற்றவர்களிடம் இருந்து கடனாக வாங்கக்கூடாது. தர்ப்பணத்தை எப்பொழுதும் கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் நாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது போல் நம்ம முன்னோர்களை நினைத்து வழிபட்டு வர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் நாம் முறையாக விரதம் இருப்பதால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.